வணக்கம்மா. இப்போ எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னாங்க, ஒரு அம்மா வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தாங்க. அவங்க வந்து விடாத சாமி, எப்போ பாரு சாமி கும்பிடுறது. என்னைய மாதிரி அவங்களும் கோயிலுக்கு பூஜை பண்ணுறவங்க தான். ஆனால் அவங்க விடாமல் பூஜை பண்ணி கிட்டத்தட்ட 40 வருஷமாக பூஜை பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ திடீர்னு வந்து என்கிட்ட வந்து ஒரு நாள், நான் இவ்வளவு நாள் பூஜை பண்ணுறேன், எனக்கு கஷ்டமும் தீரலை, ஒரு நாள் காசு கையில் வந்துச்சுன்னா அந்த காசு எப்படி போகுதுன்னே தெரியல, நான் இவ்வளோ நாளும் சாமி கும்பிட்றதுல என்ன பயனு, ஒரு பலனும் இல்லாமல் கும்பிட்டு என்ன பண்ணுறது, நம்ம மனசார ஆத்தாள நினச்சி அவள் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடப்பட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஆனால் அதுவே எனக்கும் கொஞ்சம் சங்கடம் தாங்க. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி எனக்கு முன்ன இருந்தே பூஜை பண்ணுறாங்க. அவங்க கும்பிட்ற கோயிலில் சாமி கும்பிட்ற கோயிலுக்கு நானும் போயிட்டு வந்திருக்கிறேங்க. விடாமல் சாமி கும்பிடுவாங்க. ஒரு போட்டோ முதல் கொண்டு அந்த சாமி எடுக்க விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த சாமி கண்ணு பட்டுரும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ நம்பிக்கையாக வச்சு எல்லாமே அந்த ஆத்தா தான் அப்படின்னு நினச்சி அவங்க கும்பிட்டாங்கங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் தேவையே இல்லைங்க. இவ்வளோ மன உளைச்சலுக்கு காரணமே சாமி கஷ்டத்தை கொடுக்குது, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம ஜமாளிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். அவங்க எடுத்தம் கவுத்தோன்னு சாமி வந்து வெறுக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த சாமி வந்து அவங்களுக்கு பூ போட்டு இழந்தும் அவங்க சாமி கும்பிட்டாங்க. எத்தனையோ இழப்பு வந்தும் அவங்க சாமி கும்பிட்டாங்க. இவ்வளோ வருஷம் ஆகி இன்னும் நம்ம கஷ்டம் தீரலையே, இதுக்கப்புறமும் நம்ம கும்பிடணுமா அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப மன சங்கடத்தில் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கையில் எனக்கு ரொம்ப சங்கடங்க. அவங்க ரொம்ப கும்பிடுவாங்க, எனக்கு மேலே கும்பிடுவாங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன நினச்சி சாமி கும்பிடுவோம், இன்னைக்கு இல்லை நாளைக்கு அந்த கஷ்டம் தீந்துரும்னு நினச்சி நம்ம சாமி கும்பிடுவோம். ஆனால் அந்த கஷ்டம் நீடிச்சுட்டே போகையில் நமக்கு எவ்வளவு சங்கடமாக இருக்கும். அந்த ஆத்தா கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது கை கொடுத்து தூக்கி விடணுங்க. நம்ம கனவுல வர்றது, நம்ம நினைவுல குழந்தை ரூபத்தில் நம்ம ஏதோ ஒன்று யோசிக்கல, ஒரு குழந்தை ஒன்று சொல்கிறது, நம்ம ஆத்தா நல்ல பதிலாக சொல்கிறான்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் அதே நிமிஷம் நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி பார்க்கையில எப்பேற்பட்டவங்களுக்கும் மன சங்கடம் ஆயிருங்க. எவ்வளவு நல்லா கும்பிட்டாலும் மறுபடியும் அவங்க எவ்வளோ நல்லா கும்பிட்டாலும் ஒரு மன திருப்தி இல்லாமல் தாங்க கும்பிடணும். அதுக்கு நம்ம வந்து சாமியை தான் சொல்ல முடியும். அந்த சாமி நம்மளை கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அவங்கள நம்பி கும்பிட்றதுனால நம்மளை வந்து கை தூக்கி விடவோ, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கவோ, நமக்கு வந்து நல்லபடியாக மக்களையும் கொடுத்து நல்லபடியாக வாழ்க்கையும் கொடுத்து நல்லபடியாக நம்ம பிள்ளைகளையும் வாழ வச்சா அப்படின்னா நம்மளால் சாமியை மறக்கவே முடியாதுங்க. எந்த வீடியோலையும் நான் சாமியை வந்து யார் குறை சொன்னாலுமே எனக்கு பிடிக்காதுங்கம்மா. அந்த அளவுக்கு நான் அந்த அளவுக்கு சாமி மேலே நான் நம்பிக்கை வச்சுருக்கேன். நமக்கு மேலே எத்தனையோ பேர் நம்பிக்கை, அது அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை ஆத்தா கொடுத்தா அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கும் என்னடா அவங்க இவ்வளோ கும்பிட்டும் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாளே ஆத்தா அப்படின்னு சொல்லி அது நமக்கும் கொஞ்சம் சங்கட்டங்க. ஏன்னா அந்த அம்மா அவ்வளோ கும்பிட்டாங்க, அவ்வளோ நம்புனாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க சொல்லலை. அப்போவும் நான் சொன்னேங்க, அப்படியெல்லாம் மன சங்கட்டப்படாதுங்கம்மா, கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும், நீங்கள் விடாமல் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி தாங்க நான் அவங்கக்கிட்ட நான் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். அவங்க ஒன்றும் பெருசாலாம் கோயில் இல்லைங்கம்மா, சின்னதாக தான் வச்சுருக்காங்க. சின்னதாக வச்சுருந்தாலும் நம்ம அளவுக்கு நல்லா கும்பிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சாமி வந்து நம்ம கும்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது அந்த சாமி நம்ம கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும். அப்படி இது அந்த அம்மாவுக்கு மட்டும் இல்லைங்க, எத்தனையோ பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், நம்ம கஷ்டத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எத்தனையோ பேர் சாமி ஒதுக்கியிருப்பாங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், நம்பிக்கையோடு கும்பிடுவோம், அம்மா கண்டிப்பாக நமக்கு நல்ல வழி காமிப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த அம்மாக்கிட்டே நான் சொல்லியிருக்கேங்க. எல்லாருக்கும் சொல்கிறது அதனால தான் நான் சொல்கிறேங்க. நம்ம விடாமல் கும்பிடுவோம். எவ்வளோ கஷ்டத்தை தான் கொடுக்க முடியும் அவங்கனாலே. அவங்களுக்கும் ஒரு நாள் மனசு இறங்கும் இல்லையா? அந்த அன்னைக்கு நம்மளே வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. அப்படியே இருந்துட மாட்டாங்கல்ல. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம கும்பிடுவோம். நம்ம கோவிச்சு நம்ம சாமி ஒதுக்கிட்டா கூட அதுக்கப்புறம் ஒரு கஷ்டம் வந்தால் கூட நம்ம என்ன நினைப்போம், அடடா நம்ம சாமி கும்பிடாம விட்டோமோ, அதனால தான் இந்த கஷ்டம் நமக்கு வந்திருக்குதோ அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம மனசு வந்து பல விதமாக நமக்கு யோசிக்குங்க. அந்த ஒரு நினப்பு இல்லாமல் நம்ம எப்பவும் போல் நம்ம கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. அவங்க அழுகாத குறைய சொல்கிறாங்க. இவ்வளவு கஷ்டம் என்ன பண்ணுறது, நான் வாழ்கிற வாழ்க்கையே அந்த ஆத்தாளுக்காக தான். அந்த ஆத்தா எனக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுக்கலாமா, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அழுகலை. எனக்கு தெரிஞ்சு அவங்க எந்த தப்பும் எந்த பாவமும் பண்ணிடலம்மா. நான் அவங்க முன்னோருங்க பண்ணாங்களா என்ன அதை தெரியல. அப்படியே அவங்க முன்னோருங்க பண்ணியிருந்தா கூட அந்த அம்மா இத்தனை பாடுபட்டு கும்பிடையில அந்த அம்மாக்காக அந்த ஆத்தா மனசு இறங்கியிருக்கலாம் இல்லையா? அந்த விஷயத்துலேயே அம்மா அப்படியே இருந்துட்டாங்கன்னா அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? திக்கத்தவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வமே ஒதுங்கி நின்றுச்சு அப்படின்னா நம்ம மாதிரி ஆளுங்களை யார் கை கொடுத்து காப்பாத்துறது இன்னைக்கு? அதனால தாங்க நான் சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கு முன்னாடி வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு எல்லா சாமியும் தொடச்சி எடுத்து விட்டுட்டு இந்த வீடியோ பேசிடலாம் பேசிட்டு நம்ம அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இன்றைக்கி இந்த வீடியோ எந்த பூவும் எந்த அலங்காரமும் பண்ணுறதுக்குன்னே நான் பேசியிருக்கேங்க. ஏன்னா அவ்வளோ நல்லா கும்பிட்றவங்க யாருக்காக இருந்தாலும் சரி, எத்தனையோ பேர் எத்தனையோ கஷ்டத்தில் ஒரு சொந்த பந்தம் துணை இல்லாமல், ஒரு தாய் தகப்பன் துணை இல்லாமல், எத்தனையோ பேர் உடன்பிறப்பு துணை இல்லாமல் எத்தனையோ பேர் சாமியை தான் நம்பியிருப்பாங்க. என்னை காப்பாற்றுமா, உன்னை விட்டா எனக்கு எது இல்லைம்மா அப்படின்னு சொல்லி. இந்த விஷயத்தில் அந்த அம்மா சொன்ன கதையை கேட்டு அந்த அம்மா பட்ட பாட்டை என்கிட்ட சொல்ல போய் எத்தனையோ பேருக்கு கஷ்டத்துலேயும் கூட சாமியை தான் நினைப்பாங்க. ஆனால் அந்த சாமி அந்த மாதிரி பண்ணதில் எனக்கு கொஞ்சம் மனசு சங்கட்டம்தான். கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக தான் அவங்களுக்கு கை கொடுத்துருக்கலாம். அவங்க எத்தனையோ ட்ரிப்பு கனவுல வந்து நான் இருக்கிறேன், நான் உன்னை காப்பாற்றுறேன், நான் உன்னை கை தூக்கி விட்றேன்னு சொன்ன சாமியே இன்னைக்கு ஒதுங்கி நிற்கிது அப்படின்னா அவங்க யாராவது ஏதாவது செஞ்சிட்டாங்களோ அதனால சாமி ஒதுங்கி நிற்கிதோ அப்படின்னு சொன்னையில் எனக்கு சங்கட்டங்க. 1000 பேர் 1000 செய்யட்டுமே, அந்த சாமினால் பண்ண முடியாத காரியம்னு சொல்லி ஒன்று இருக்குதா? அந்த சாமி பார்க்கும், மறுபடியும் நீங்கள் அம்மாவுக்கு பூஜை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு அவங்க திருப்திக்காக நான் அன்னைக்கு பேசியிருக்கேன். அவங்கக்கிட்ட பேசுனதுவே இன்னைக்கு உங்ககிட்டயும் சொல்லியிருக்கேங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.